வணக்கம் காயத்ரி மேம், எப்படி இருக்கிறீங்க? Welcome to Sunday chat.
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
தமிழகத்துல வந்து அந்த தேர்தல் களம் ரொம்ப சூடு பிடிக்குது. ஸோ மீண்டும் modi, மீண்டும் modi, வேண்டும் modi அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த நேரத்துல மீண்டும் மீண்டும் தமிழகம் வந்துகிட்டே இருக்கிறாரு. ஸோ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பிரதமர் அவர்கள் வந்து கன்னியாகுமரியில ஒரு மீட்டிங் பேசியிருக்கிறாரு. அற்புதமா பேசியிருந்தாரு. ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, மக்களுக்கு மத்தியில தமிழ்ல பேச முடியலன்னு எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு முறையா சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதற்கு ஒரு சொல்யூஷன் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ வந்து அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னாலஜி வச்சு அவருடைய பேச்சுக்கள், அவர் இன்னைக்கு பேசுறாரு அப்படின்னா அந்த அதே நாள் ஈவினிங்கோ இல்ல அடுத்த நாளோ அதுக்குன்னு ஒரு ட்விட்டர் ஹேண்டில் ஓபன் பண்ணியிருக்கிறாங்க, நமோ தமிழ் அப்படின்னு. அதுல வந்து அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் அவருடைய அதே குரல்ல அதே அந்த உணர்ச்சிகளோட தமிழ் மக்கள் கேட்க முடியும் அப்படின்ற ஒரு செய்தியை சொன்னாரு. இதை விட முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த இன்ஃபர்மேஷனை Annamalai நீங்க உங்க மக்களுக்கு சொல்லுங்க, தமிழ் மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. சோ நீங்க இதெல்லாம் பார்த்திருப்பீங்க.
ஆ- ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதாவது எப்படி வந்து ஒரு டெக்னாலஜிய, ஒரு டூலை எவ்வளவு இஃபெக்டிவா யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஆஹ் modi அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு முன்னாடியே காசி சங்கமத்துல பார்த்தோம் நம்ம, டூ பாயிண்ட் ஓ காசி சங்கமத்துல Tamil Nadu ல இருந்து போன மாணவர்களுக்கு ஹெட்போன் கொடுத்து அதுல வந்து ஏஐ மூலமாக இமீடியட்டா அவர் வந்து பேசுறது அப்படியே தமிழ்ல டிரான்ஸ்லேட் ஆகி பண்ணதை நம்ம கேட்டோம், அதை நம்ம பார்க்கவும் செஞ்சோம். இப்ப வந்து மக்கள் ரொம்ப அதிகம், நீங்க அன்னைக்கு வந்து கூட்டத்துக்கு ஃபுல்லா நம்ம ஹெட்போன் கொடுக்க முடியாது. சோ அப்ப அவங்க அடுத்த லெவலுக்கு அதை எடுத்துட்டு போறாங்க. எப்படி வந்து நம்ம இதை இப்படி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியும்னு. இதுதான் effective and optimum utilisation of ரிசோர்சஸ்ன்னு சொல்றது. நம்ம ஐடி விங்க வச்சு அதே ஏஐ யூஸ் பண்ணி அஹ், பொய் பேசி அடுத்த ஃப்ராட் வேலை பாக்குறதுக்கு இல்லாம எவ்வளவு அழகாக மக்கள்கிட்ட நாம சென்று சேரணும். ஏன்னா ஒ- ஒரு ஒரு லாங்குவேஜ் ஏன் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறோம்னா, நீங்க பேசுற மொழியில நான் பேசும்போது உங்களால ஈஸியா கனெக்ட் ஆக முடியும்னு. அதனாலதான் அவர் ஒரு ஒரு முறையும் சொல்றாரு, நான் வந்து உங்களை மாதிரி தமிழ் பேச முடியல அப்படிங்கிறது. அவர் குஜராத்திக்காரராக இருந்தால் கூட பெரும்பான்மையான மக்கள் ஹிந்தி பேசுவதால் அவர்களோடு நாம பயணிக்கணும்னு நினைச்சதுனாலதான் நீங்க பாருங்க, அவர் எந்த இடத்துலயுமே குஜராத்தி பேச மாட்டாரு, ஹிந்தி தான் பேசுவாரு. இது வந்து குஜராத்திக்கு மேல அவருக்கு பற்று இல்ல அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் பெரும்பான்மை மக்களோட எண்ண ஓட்டத்தோட நாம செயல்படணும் அப்படிங்கிறது தான் அதோடைய அஹ், வ- ஒரு விரிவாக்கமா இருக்குன்னு நம்ம பாக்குறோம். அதுவும் நீங்க எக்ஸாக்ட்லி சூப்பரா சொன்னீங்க. அண்ணாமலை சாரை வச்சு அதை வந்து காமிக்க வச்சது அவர், நீங்க பாத்திருப்பீங்க, அவர் வந்து அதை காமிச்ச உடனே நிறைய பேர் இமீடியட்டா நாங்க டவுன்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கேயே மொபைல கை தூக்கி காமிச்சதை நம்ம பார்த்துதான் இருந்தோம். சோ இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு வேவ் அப்படின்னு சொல்றது. இதைத்தான் இதுதான் ஏடிஎம்கேக்கோ dmk க்கோ மற்ற கட்சிகளுக்கோ ஒரு மிகப்பெரிய பீதியை ஏற்படுத்துது. அந்த பீதியினாலதான் ஆஹ் என்ன பேசுறோங்கிறது கூட தெரியாம பே- வாய்க்கு வந்ததையெல்லாம் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
நீங்க வந்து ஒரு கல்வியாளரா ஒரு நிறைய அரசியலை வந்து கூர்ந்து நோக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கிறீங்க. அதுல வந்து இன்னொரு ஒரு விஷயமும் சொன்னாரு modi அவர்கள். அதாவது நான் வந்து தமிழ் மேல இருக்கிற பற்றுனாலையும் இந்த தமிழின் புகழை வந்து எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும்ன்றதுக்காக தான் நான் இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்றேன் அப்படின்னாரு. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களுக்கும் தெரியும், தமிழை வைத்து மட்டுமே பிழைப்ப நடத்தின குடும்பத்தை வளர்த்த ஒரு குடும்பம் எது அப்படின்னா அது கோபாலபுரம் குடும்பம் தான். ஸோ இன்றைக்கு அந்த மாதிரி
சார், நீங்க பேசும்போது எனக்கு இன்னொன்னு ஞாபகம் வருது சார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில திருமா அவர்கள் ஒரு முறை வந்து ஓபன் மீட்டிங்ல சொன்னாரு, அஹ் modi க்கு மட்டும் தமிழ் தெரிந்திருக்குமே ஆனால் ஒரே ஸ்பீச்ல Tamil Nadu மக்களை கவர்ந்து வந்து அவர் ஓட்டு வாங்கியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தொனியில அவர் பேசினதை நீங்க பார்த்திருப்பீங்க.
கரெக்ட்.
இன்னைக்கு இவர்களுக்கு மொத்த பீதியுமே அதனாலதான் வந்திருக்குது.
சோ வரக்கூடிய தேர்தல் பிரச்சாரங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா பிரதமர் modi அவர்கள் பேசக்கூடிய அந்த இந்தியில பேசக்கூடியதை மக்கள் வந்து தமிழ்ல வந்து கேட்க முடியும். சோ இது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து அந்த மீட்டிங்ல ஒரு குறிப்பிட்டு சொன்னது வந்து இப்ப இப்போ ஆளக்கூடிய இந்த திமுக அரசாங்கமும் தமிழகத்தில் ஆண்ட திராவிட கட்சிகளும் வந்து தமிழக மக்களுடைய உயிரோடு விளையாடுகிறார்கள் அப்படின்ற ஒரு வார்த்தைய சொன்னார். உயிரை வந்து பணயம் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அது வந்து எதனால சொன்னாருன்னு தெரியல. ஆனா நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த போதை கலாச்சாரம் நிச்சயமா வந்து இது தமிழக மக்களுடைய உயிரை பறிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு செயல். அதாவது மக்களை அப்படின்னு நம்ம ஜென்ரலா சொல்றதை விட தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் டெபினட்டா, அதாவது நம்மளுடைய அடுத்த
இளைஞர்களை இளைஞர்களை மாணவர்களை ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் சார். ஏன்னா அதுக்கு அவருக்கு கன்சர்ன் இருக்கு. அவர் வந்து ஒரு தாத்தா போல ஒரு பேர பிள்ளைக்கு எப்படி செய்ய முடியும், ஒரு தகப்பன் போல இளைய சமுதாயத்துக்கு என்ன சொல்ல முடியுமோ அதை ஒரு அவருக்கு ஒரு மிகப்பெரிய கன்சர்னா இருக்கு. அதை திரும்ப திரும்ப சொல்றாரு. நீங்க Chennai யிலயும் பார்த்திருப்பீங்க, அதை பற்றி பேசினாரு, கன்னியாகுமரியிலயும் அதை பற்றி பேசினாரு. ஏன் அப்படின்னா இது வந்து இறங்கக்கூடிய இடம் இவர்கள் எப்போதும் சொல்றதாங்க வந்து குஜராத்ல வரலையா, டெல்லியில இருந்து தானே அவன் வித்தான், நீ என்ன பண்ணன்னு சொல்லிட்டு டெல்லியில விக்கிறத பிடிக்கிறாங்க, குஜராத்ல வந்து இறங்குறத பிடிக்கிறாங்க. ஆனால் Tamil Nadu டில் ஒரு அரசியல் கட்சியோடு சேர்ந்து கொண்டு திரைத்துறையாக இருக்கட்டும், கட்சியினுடைய முதல் குடும்பமாக இருக்கட்டும், அவர்கள் வரை உங்களால இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியுது அப்படின்னா எந்த அளவிற்கு இது ஆழங்கால் பட்டு அவங்க வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி உள்ள போயிட்டு இருப்பாங்கன்றது நமக்கு வந்து அச்சமா இருக்குதுல்ல.
இல்ல இன்னைக்கு மக்களும் இதை வந்து ரொம்ப சீரியஸா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இவர்கள் சொல்லக்கூடிய குஜராத்ல இல்லையா, பஞ்சாப்ல இல்லையா, டெல்லியில இல்லையா அப்படின்றத மக்கள் சொல்றாங்க. அங்கெல்லாம் இருக்கு, இது வரைக்கும் இங்க இல்லையே, ஏன் இங்க அனுமதிக்கிறீங்க, ஏன் எங்களுடைய குழந்தைகளை வந்து சாகடிக்கிறீங்க அப்படின்ற கேள்வியை நிச்சயமா எல்லாருமே கேட்கறாங்க.
ஆ.
ஏன்னா நம்ம வந்து இந்த போதையை பத்தி பேசக்கூடிய அந்த வீடியோல பின்னாடி வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாலே தெரியுது மக்கள் எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்றாங்க, மக்கள் எந்த அளவுக்கு பயந்து இருக்கிறாங்க. நிறைய பெற்றோர்கள் வந்து இதனால ஒரு பயத்திலேயே இருக்கிறாங்க. ஸோ அதாவது இந்த விஷயம் வந்து ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு விஷயம். இவங்க வந்து பணம் பண்றது அப்படின்னா எதுல வேணாலும் பணம் பண்ணுவாங்க அப்படின்றத மக்கள் இன்னைக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய மக்கள் வந்து கேக்குறாங்க, ஐயோ இதை விட்டுறாதீங்க, எப்படியாவது ஒழிக்கணும், எதையாவது பண்ணி ஒழிங்கன்னு. இது எதையாவது பண்ணி ஒழிக்கக்கூடிய விஷயம் இல்ல, மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். நீங்க எதையாவது செஞ்சு ஒழிங்க, இதுக்கு சொல்யூஷன் சொல்லுங்கன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு மக்களும், ஒவ்வொரு தமிழனும், ஒவ்வொரு இந்திய குடிமகனும் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா கூடிய தேர்தல்ல
சார், மொத்தத்துல நீங்க அதை யோசிக்காதீங்க. தன்னுடைய குழந்தை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு பெற்றோரும், அதுதான் ரொம்ப முக்கியம். இளைஞர்கள், குடிமக்கள்னு நம்ம பொதுப்படையா இல்லாம, என் குழந்தை நல்லா இருக்கணுமா, இந்த போதைக்கு வந்து அடிமையாக்குகிற அதோடைய வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல நெட்வொர்க்ல தன்னுடைய கட்சியிலேயே இருக்கிற ஆளை கூட எதிர்த்து பேச முடியாத, நீங்க பாருங்க ஊடகங்களும் எந்த அளவிற்கு வந்து அவர்களுக்கு சாமரம் வீசுது அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஒரு இடத்துல நீங்க பாருங்க, அவர் வந்து இந்த நெட்வொர்க் இருக்குன்னு பேசுறாங்க. ஒரு இடத்துல பாருங்க, அவர் திரைத்துறையை சார்ந்தவர்னு பேசுறாங்க. ஒரு ஊடகம் கூட அவர்கள் திமுகவினுடைய அக அயலக அணி துறையில இருந்தாரு, ஃபாரின் கண்ட்ரிக்கு எத்தனை முறை போனாருங்கிற விஷயத்தை கூட வெளியில சொல்றதுக்கு அவர்கள் எல்லோருக்கும் பயமாக இருக்கிறது. அந்த அளவிற்கு ஆளும் கட்சியானதுக்கு ஒரு அவ்வளோ பெரிய சப்போர்ட்டா பயமா என்னன்றது கூட தெரியாம இன்னைக்கு ஊடகங்கள் இருக்கும் பொழுது, தொடர்ந்து யாரெல்லாம் எதிர்த்து பேசுகிறார்களோ அவர்கள் மேல நீங்க வந்து அவதூறு வழக்கு போடுறீங்க. ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசினாங்கன்னு சொல்லிட்டு அவங்களை கொண்டு போய் பெண்ணுன்னு கூட ஒரு சாதாரணமா ஒரு ட்வீட் போட்டா அவங்கள கொண்டு போய் நீங்க வந்து அரெஸ்ட் பண்றீங்க. இத்தனை செய்யறவங்களுக்கு இவ்வளவு பெரிய நெட்வொர்க் இருக்கு, ஒரே வார்த்தையில நாங்க அவர்களை கட்சியில இருந்து நீக்கிட்டோம்னு பேசி முடிச்சுட்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கூட கொடுப்பதற்கு தயாராக இல்ல அவங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய விஷயம். ஒவ்வொரு பெற்றோரும் உணர வேண்டிய விஷயம். யாரெல்லாம் பள்ளி பருவத்துல கல்லூரி பருவத்துல பிள்ளைகள் வச்சிருக்கிறாங்களோ அவங்க யோசிக்க வேண்டிய விஷயம், நாளைக்கு என் பிள்ளை இந்த Tamil Nadu ல நாசமா போகாம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நான் யாருக்கு ஓட்டு போடணும்னு அவங்க சிந்திச்சு செயல்படணும்.
அதாவது இது நீங்க ஊடகத்தை பத்தி சொன்னீங்க. ஊடகம் எல்லாம் சொல்றது என்னன்னா, அவருதான் கட்சியை விட்டு எடுத்துட்டாங்களே, அவர் வந்து தெரிஞ்ச உடனே எச்ச போட்டு அழைச்சிட்டோமே நாங்க, அதனால அதை பத்தி பேச வேண்டாமே அப்படின்னு அதை வந்து கடந்து போயிடுறாங்க. ஊடகம் இல்ல, அதாவது தமிழகத்துல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் வந்து இதை அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க. அவங்க வந்து நிறைய Press meet கொடுக்குறாங்க. Press மீட்ல ஒரு சில ஊடகங்கள், அதாவது பொறுப்பா நடந்துக்கக்கூடிய ஊடகங்கள் இதை பத்தி கேள்வி கேட்கும் போது இதை பத்தி நாங்க கமெண்ட் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
சோ இதெல்லாம் இப்படி நடக்கும்போது இதை எப்படியாவது மடைமாற்றம் செய்யணும் இல்லையா? அதாவது திமுக அப்படின்னாலே மடைமாற்றம் தான். சோ அதுல வந்து கை தேர்ந்த ஒரு கட்சி, அதுல எல்லாருமே டாக்டரேட் வாங்கினவங்க இருக்கிறதுனா திமுக. சோ அதற்கு அவங்க இப்ப கையில எடுத்திருக்கிறது ரெண்டு விஷயம். அதுல முதல் விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது இந்த CAA. சோ இத வந்து நாங்க தமிழகத்துல அனுமதிக்க மாட்டோம், தமிழகத்துல அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு ஒரு முதல்வர் சொல்றாரு. மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நீங்க பாஸ்போர்ட் அப்ளை பண்றீங்கன்னு வச்சுங்க, எங்க போய் அப்ளை பண்ணுவீங்க? யார்கிட்ட பாஸ்போர்ட் வாங்குறீங்க?
சார் நீங்க வேற, உக்ரைன்ல வந்து நாங்க பிளைட் எடுத்துட்டு போய் மாணவர்களை கூட்டிட்டு வருவோம்னு சொன்னவங்க தானே சார். என் மாநிலத்தினுடைய உரிமை எது, சென்ட்ரல் கவர்மெண்டோட என்ன இருக்குன்றது கூட தெரியாம வந்து உடனே தமிழகத்திலிருந்து பிளைட் புறப்படுகிறது உக்ரைன் மாணவர்களை அழைத்து வர, தாயக பணியில் த வந்து அயராது உழைக்கும் தளபதின்லாம் வந்து போஸ்ட் போட்டவங்க தானே சார் இவங்க.
இதெல்லாம் அவங்க வந்து போஸ்ட் போடலாம். ஆனா இன்னைக்கு மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. இந்த சட்டம் எதுக்கு வந்திருக்குன்னா, யாருடைய சிட்டிசன்ஷிப்பையும் எடுக்கிறதுக்கான ஒரு சட்டம் இல்ல. நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிற நம்மளுடைய இந்த அண்டை நாடுகளான பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், இங்கே இருந்து அதாவது மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு இந்தியாவுக்கு வந்தவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பருக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற சட்ட திட்டம் தான் இது. அதாவது ஒருத்தருக்கு குடியுரிமை கொடுக்கறதுக்கான ஒரு சட்டம் தான் இந்த CAA. இவங்க என்ன சொல்றாங்க, குடியுரிமையை பறிக்கிறதுக்கு உடனே வந்து இந்த
பறிக்கிறதுக்கு மட்டும் இல்ல சார், இன்னொன்னு என்ன சொல்றாங்க, ஏன் நீங்க அங்க இருக்கிற முஸ்லிம்ஸுக்கு குடுக்கல அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் ஒரு அடிப்படையான ஒரு புரிதல் கூட இல்லாத ஒரு விஷயம். அந்த மூன்று நாடுகளும் இஸ்லாமிய நாடுகள் என்று தன்னை அறிவித்துக் கொண்ட நாடுகள்.
நாடு
அங்கு பெரும்பான்மையாக இருக்கிறது இஸ்லாமியர்கள். அவர்களால துன்புறுத்தப்பட்டு வெளியில வந்தவங்க தான் இந்த மைனாரிட்டி பீப்புள். அதனால இந்த மைனாரிட்டி பீப்புளுக்கு குடுக்கறோன்றத ஒரு அடிப்படை உண்மையை கூட புரிஞ்சுக்க முடியாம, புரிஞ்சாலும் அதை வச்சு என்ன அரசியல் பண்ண முடியும்னு பேசுறவங்க மறந்து போன ஒரு விஷயம், அதே நாடுகளிலிருந்து வந்த இஸ்லாமியர்களுக்கும் அதற்கு பிறகு குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அதுதான் நாம மறக்க கூடாது. என்ட்ரி உங்களுக்கு வந்து கேட் நம்பர் ஒண்ணுங்க, எனக்கு கேட் நம்பர் மூணுங்க, அவ்வளவுதாங்க வித்தியாசம். கேட் நம்பர் ஒன்னோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேற, ஏன்னா நீங்க பெரும்பான்மையை சார்ந்தவர்கள்.
கரெக்ட்.
கேட் நம்பர் த்ரீல இருக்கிற நானு சிறு அந்த நாட்டினுடைய சிறுபான்மை, அதனால என்னோட எனக்கு உள்ள சட்டத்திட்டங்கள் வேறு. இவ்வளவுதான் சிம்பிள். உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா கூட நீ கேட்கலாம். நீங்க பாரபட்சம் பாக்குறேன்னு சொல்றது ஒரு சாதாரணமாக ஏன் ஒரு அடுத்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியனை மதத்தின் காரணமாக பாரபட்சம் பாக்குறீங்கன்னு கூட கேட்கலாம். ஆனால் அவர்களுக்கு எங்கேயும் மறுக்கப்படவே இல்லைன்றதுதான் உண்மை. இந்த உண்மையை மறைச்சு அங்கு இந்துக்களோ ஜைனர்களோ புத்த மதத்தினரோ கிறிஸ்தவர்களோ வந்து அவர்கள் சிறுபான்மையினர் அப்படிங்கிற உண்மையையும் மறைச்சு, இங்க உள்ள எந்த குடிமக்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறத மறைச்சு,
குறிப்பா வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இவர்கள் சொல்லக்கூடிய மைனாரிட்டிஸ் மைனாரிட்டிஸ் அதாவது இந்த இஸ்லாமியர்களை எங்கெல்லாம் இவங்க பங்கு போட்டுக்குவாங்கன்னு தெரியல. அதாவது இந்த இஸ்லாமியரே குழம்பி போயிடுவாங்க, டேய் நான் யாருக்கு தாண்டா ஓட்டு போடுறது, எதுக்கு எடுத்தாலும் என் பேர் எடுத்துக்கிறீங்க, இப்ப வேற ரமதான் நேரம், எங்க போனாலும் உட்காந்து கஞ்சியை குடிக்கிறானுங்க, குல்லாவை மாட்டிக்கிறானுங்க. சோ அவங்களுக்கே ஒரு குழப்பம், இவன் வர்றான் நம்மளோட கஞ்சி குடிக்கிறான், இவனுக்கு ஓட்டு போடுறதா, அவன் வரான் CAA நமக்கு எதிரானதுன்றான், அவனுக்கு ஓட்டு போடுறதா, இப்படியே வந்து இந்த இஸ்லாமியர்களை, குறிப்பா இந்த இஸ்லாமியர்களை வந்து இவங்க பங்கு போட்டு பிச்சு பிச்சு எடுக்கிறாங்க பாருங்க. அவங்களே வெறுத்து போயிட்டாங்க. டேய் நீங்க எல்லாருமே ஃப்ராடா தான்டா இருக்கிறீங்க, இது இல்லாத ஒருத்தனுக்கு ஓட்டு போடணும் யாரா அந்த ஆல்டர்னேட்டிவ் தேடுறாங்க, அதுக்கான சரியான ஆல்டர்னேட்டிவ் இன்னைக்கு தமிழகத்துல இருக்குது. சோ அதுதான் பாத்தீங்க அப்படின்னா பாஜக இன்னைக்கு நிறைய வந்து Annamalai போகக்கூடிய இடத்துல இல்ல பிரதமர் modi போகக்கூடிய இடத்துல நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் வராங்க. சோ அவங்களுக்கும் ஒரு ஒரு புரிதல் இருக்கு. இந்த CAA சட்டம் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தனுடைய அந்த குடியுரிமையும் பறிக்கவே முடியாது. அதாவது எந்த அரசியல் கட்சி நினைச்சாலும், அது பாஜகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, உங்களுடைய அந்த குடியுரிமையை யாராலையும் பறிக்க முடியாது. என்னுடைய குடியுரிமையை யாராலையும் பறிக்க முடியாது. எங்கோர்ந்து வந்தவனுக்கு ஒரு வழிமுறைகள் இருக்கு. அதாவது விஜய் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரே ஒரு லைன்ல ஒரு லெட்டர் வேற எழுதிட்டாரு. அவரோட வீட்டுக்கு இருபது அடி உயரத்துல கேட்டு போட்டிருக்காராம். ஏண்டா நீ Tamil Nadu ல தானே இருக்கிற, நீ நடிக்கிற படத்தை உன் ரசிகர் காசு கொடுத்து பாக்குறதுனால தானே உனக்கு வந்து கோடி கோடியா பணம் வருது.
<laughs>
அவன் ஏன் உன் வீட்டுக்குள்ள, அது அட்லீஸ்ட் கேட்டு வழியாவது உன் வீட்டுக்குள்ள நீ நிக்கிறியான்னு பாக்கலாம்ல. இருபது அடி உயரம் உள்ள வீடே இருக்கிறது தெரியாத அளவுக்கு உன் வீட்டுக்கே, தனி மனிதனுடைய வீட்டுக்கே அவ்வளோ பெரிய கேட்டை போட்டு நீ பாதுகாப்பு வைக்கிற அப்படின்னா நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு எவ்வளவு பாதுகாப்பு தேவை? அதுதான்டா CAA. இதெல்லாம் தெரியலன்னா நீ வந்து இந்த விசிலடிச்சான் குஞ்சுகளை மட்டும் வச்சுட்டு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சா நிச்சயமா அது நடக்காது அப்படிங்கிறத விஜயம் வந்து புரிஞ்சுக்கணும்.
அது கண்டிப்பாக அது நடக்கும் சார். எப்படி வந்து ரஜினி அவர்கள் வரேன்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய கலை யதார்த்தத்தை பார்த்து நம்மளால வந்து இதை செய்ய முடியாதுன்னு நினைச்சு பின்வாங்கினாரு. ஆனால் கமல் என்ன ஆனாருன்னு நம்ம பார்க்க தானே செஞ்சோம். நாங்க தான் மையம், எந்த திராவிட கட்சிகளுக்கும் இல்லாத ஒரு மாற்று நாங்க அப்படின்னு டிவியை போட்டு உடைச்சு டார்ச் லைட்டை காமிச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு ரெண்டு எலெக்ஷன் கூட தாக்கு பிடிக்க முடியாமல் ஆஹ் வந்து சீட்டே இல்லாம, இதுல வந்து சொல்லணும் அப்படின்னா இப்ப மத்த கட்சிகளுக்கு கூட இப்ப ஒரு கொங்கு தேச மக்கள் கட்சி அப்படின்னு இருக்கிற கட்சிக்கு கூட ஒரு இடம் கொடுத்திருக்கிறாங்க. வைகோவுக்கு பாருங்க எப்படி மாற்றாகி போனவர்கள் இங்க வந்து காணாம போனாங்க, ஒரு சீட்டு கொடுத்திருக்காங்க. ஆனால் கமலுக்கு சீட்டு கூட இல்லாம ராஜ்யசபால அது ராஜ்யசபா வரும்போது தானே பார்க்கணும். யோசிச்சு பாருங்க, ராஜ்யசபா வரும்பொழுது தானே பார்க்கணும்.
அந்த விதத்துல வந்து திமுகவை பாராட்டணும். ஏன்னா கமலுக்கு ஒரு சீட்டு கொடுத்தா இவர் தோத்து போய் மக்கள் கிட்ட அசிங்கப்படுவாருன்னு நம்பர் ஒன்னு. இன்னொன்னு, இவர்கிட்ட ஒரு சீட்டை கொடுத்து ஏன் நமக்கு வர்ற ஒரு பிளஸ்ஸ வந்து மைனஸா விடணும் அப்படின்றதுக்காக அவருக்கு வந்து சீட்டு கொடுக்காம சரி நீ போட்டியே போட வேணாம்.
சார், இன்னைக்கு ஒரு சில கட்சிகள் ரெ- ரெண்டு எல்லா இடங்கள்லயும் பேசிக்கிட்டு இருக்காங்களே, அவர்கள் கூட நமக்கு செய்திகள் அப்ப என்ன பாக்குறோம், எங்களுக்கு ராஜ்யசபா கொடுங்க, எங்களுக்கு ராஜ்யசபா கொடுங்கன்னு தான் கேக்குறாங்க. ஏன் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய கட்சியாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டவங்க மக்களை சந்தித்து நாங்க ஓட்டு வாங்குவோம், நாங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு கொடுங்க, ஜெயிச்சா எங்களுக்கு கொடுங்க, நீங்க குடுக்கிற இடத்த நாங்க ஜெயிச்சு காமிக்கிறோம்னு ஏன் அவங்களால அந்த ஒரு உறுதியான நிலைப்பாடை எடுக்க முடியல? ஒரு எம்பி கூட இல்லாத ஒரு கட்சி பாஜக நாங்க தனியா நிக்கிறதுக்கு கூட தயார்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. அவர்களை அவர்களை நம்பி மத்தவங்க, ஏன்னா தேசியத்தை நம்பி வரோம்னு சொல்லிட்டு கூட்டு சேர்ந்து வர்றவங்க அவ்வளவு அழகா வர வராங்க. இந்த ஒரு தைரியம் அவர்கள் யாரும் இது வரைக்கும் எங்களுக்கு வந்து எம்பி சீட்டு வந்து ராஜ்யசபா கொடுங்கன்னு கேட்ட மாதிரி நம்ம செய்தித்தாள்களை பார்க்கவே இல்லை.
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய ராஜ்யசபா கேட்கிற கட்சிகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மக்களுக்கு சேவை செய்யணுன்றதுக்காக இல்ல, தான் குடும்பத்துக்கு சேவை செய்யணும். எனக்கு, என் தம்பிக்கு, என் மச்சானுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கிடைச்சதுன்னா அவன் வந்து அங்க எம்பியா போவான், அதை வச்சு நாங்க இதெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு சுயநலத்துக்காக கேக்குறவங்க. ஒரு எம்பி கூட இல்லைன்னா கூட நாங்க வந்து தனியா நின்னு போட்டி போடுவோம் அப்படின்னு இன்னைக்கு பாஜக சொல்றாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு மக்களுடைய மனநிலையை புரிஞ்சு வச்சிருக்காங்க, மக்களுடைய தேவையை புரிஞ்சு வச்சிருக்காங்க, மக்களுக்காக தொடர்ந்து உழைக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவர் வந்து தமிழகத்துல இருக்கிறார். இன்னைக்கு ஏன் Annamalai வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் Annamalai பின்னாடி வராங்க. அதாவது நான் கூட்டணிக்கு வரேன்னு சொல்றவங்க கூட கூட்டணி இல்ல நான் கட்சியை உங்ககிட்ட கொடுத்துடுறேன் அப்படின்ற அளவுக்கு வராங்க அப்படின்னா அந்த நம்பிக்கை தான். அதாவது இந்த தலைவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, இவங்க வெற்றி பெற்றாங்கன்னா என்ன நடக்கும், தமிழக மக்களுக்கு என்ன நடக்கும், இந்தியாவுக்கு என்ன நடக்கும், இப்படியெல்லாம் நல்லதையே செய்யக்கூடிய ஒரு செயல்ல தான் Annamalai இருக்கிறார். இது இதெல்லாம் நடக்கிற இந்த நேரத்துல இன்னொரு ஒரு பெரிய புரட்சியை வந்து எடுத்துட்டு வராங்க இவங்க. அதாவது இவங்க எல்லாம் வந்து மடக்குறாங்களாம், அதாவது modi யை பிடிக்கிறாங்க, Annamalai யை பிடிக்கிறாங்க, bjp ஊழல் கட்சின்னு சொல்றாங்களாம்.
<laughs>
பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் பத்திர விவகாரத்தை எடுத்துட்டு வந்துட்டாங்க. தேர்தல் பத்திரத்துல கலெக்ட் பண்ணிருக்கிறத பாத்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் பெரிய ஊழல் கட்சிகள், குறிப்பா மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பெரிய ஊழல் கட்சிகள் யார் அப்படிங்கிறது தெரியணும். இதுல நம்பர் ஒன்னா இருக்கிறது திரிணாமுல் காங்கிரஸ். இதுல நம்பர் டூவா இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஆர்எஸ். அவருடைய பொண்ணை கூட இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது என்னை வீழ்த்தவே முடியாது அப்படின்னு சொன்னது.
பண்ணிட்டாங்க.
இன்னொன்னு ஒண்ணு குறிப்பா பார்க்கணும், அந்த பிஆர்எஸும் ஒரு குடும்ப கட்சி.
Annamalai அவர்கள் ஒரு மேடையில அந்த கைது செய்யப்பட்ட அந்த அம்மாவோடைய ஒரு டிபேட்ல கூட உட்கார்ந்தார்.
ஆமா. <laughs>
ரொம்ப சேலஞ்ச் பண்ணி சொன்னாங்க, அவங்க குடும்ப கட்சி அப்படின்னா எங்க மக்கள் வந்து முடிவு செய்வாங்கன்னு.
ம்.
தேர்தல்ல மக்கள் முடிவு செஞ்சு அப்பாவையும் பொண்ணையும் அனுப்பிட்டாங்க. இன்னைக்கு பொண்ணு ஜெயிலுக்கே போயிடுச்சு. மூன்றாவதா இருக்கக்கூடிய பெரிய ஊழல் கட்சி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக. இதை ஏன் நான் சொல்றேன்னா, இன்னைக்கு திமுக காரன் பாத்தீங்கன்னா வேற ஒரு நம்பரை தூக்கிட்டு ஓடி வரான். அதாவது பதினெட்டு மாநிலங்கள்ல ஆட்சி செய்யக்கூடிய கட்சி, இந்தியாவை ஆளக்கூடிய bjp யை பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினோராயிரம் தான் வசூல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு மாநிலத்துல ஆட்சி செய்யக்கூடிய இந்த திரிணாமுல் காங்கிரஸ் ஆயிரத்தி அறுநூறு கோடி, ஆயிரத்தி அறுநூறு கோடி, அதாவது bjp க்கு வந்ததுல ஒரு பதினஞ்சு பர்சன்ட் அளவுக்கு இவங்க வந்து கலெக்ட் பண்ணிருக்கிறாங்க.
அறுநூத்தி பத்து, ஆயிரத்தி அறுநூத்தி
அதுக்கு அடுத்ததா வந்தது இந்த பிஆர்எஸ், அவன் எவ்வளவு ஆயிரத்தி இருநூறு கோடி. சோ இதுல இருந்தே தெரியுது யாரெல்லாம் மொல்ல மாறி, யாரெல்லாம் முடிச்ச விக்கி, யாரெல்லாம் ஊழல்வாதின்னு.
பதினாலு கோடி.
அதுக்கு அடுத்ததா மூணாவது இடத்துல நிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக. திமுக வாங்கு ஒரு அறுநூத்தி நாற்பது கோடி கிட்ட வாங்கியிருக்கிறாங்க.
அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு மேல சொல்றாங்க.
ஒரே ஒரு கேள்வி, அது எப்படி திமுக ஒரே ஒரு மாநிலத்துல ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநில கட்சி மூணு வருஷம் முழுசா முடிக்கல, ஆனா bjp வாங்கினதுல ஒரு பத்து பர்சன்ட் இவன் வாங்குறான் அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு ஊழல் கட்சியா இருப்பான் பாருங்க.
சார், நீங்க மாநில வைஸ் கால்குலேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதிக்கு பாதி சார்.
bjp மத்தியில
நீங்க வந்து ஒரு மாநிலம் வைஸ் கால்குலேட் பண்ணீங்கன்னா ஒரு மாநிலத்துக்கு முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி கூட கிடையாது. ஆனால் அதே இது ஒரே மாநிலத்தில் இருக்கக்கூடிய dmk அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடிக்கு மேல வாங்குது அப்படின்னு சொன்னா, அப்போ இவர்கள் bjp யை பார்த்து ஊழல்னு சொன்னா நம்ம திருப்பி பார்க்கணும், மூணு விரல் நம்மளை பார்த்து திரும்பி இருக்குது அப்படிங்கிறத அவர்கள் மறந்துடக்கூடாது. அதனாலதான் அமித்ஷா அவர்கள் நேத்தி ஒரு இதுல பேசும்போது, டிபேட்ல பேசும்போது சொல்லியிருக்கிறாங்க இன்டர்வியூல, அவர்கள் ஸ்டேட் பேங்க் வந்து கொடுக்கட்டும், யார் யார் எவ்வளவு அமௌண்ட்னு எக்ஸாக்டா கொடுக்கட்டும், அப்ப தெரியும் மாநில கட்சிகள் எப்படி தெரிச்சு ஓடுதுன்னு, அவர்களால மக்களை சந்திக்க கூட ஒரு முடியாத ஒரு நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இவ்வளவு தைரியமா அவங்களால சொல்ல முடியுது? நீங்க யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவர்களுக்கு மடியில் கனம் இல்லை. நாங்க ஒண்ணு சொ- அதாவது காலம் காலமாக பெட்டி பெட்டியாக கருப்பு பணத்தை மாற்றுவதற்குரிய மிகப்பெரிய இடமாக இருந்த ஒரு அரசியல் நிலவரத்தை ஒரு பாண்டுன்னு ஒண்ணு மூலமாக அக்கௌண்ட்டுக்குள்ள கொண்டு வந்தது. யார் வேணா கொடுத்துக்கோ, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா நீ அக்கௌண்ட்ல கொடு அப்படின்னு சொன்னது இருக்கு இல்லையா? இது எவ்வளவு பெரிய மாற்றம்.
நீங்க சொன்னதுபடி வந்து இது ஒரு பெரிய ஒரு மாற்றம், இது ஒரு பெரிய ஒரு புரட்சி அப்படின்னே சொல்லலாம். அதாவது முன்னாள் நிதியமைச்சர் திரு அருண் ஜேட்லி அவர்கள் தான் வந்து இதை கொண்டு வந்தாரு. சோ இதற்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கட்சிகளுக்கு வந்து நீங்க நன்கொடை கொடுக்கறது எல்லாமே வந்து கேஷா இருக்கும். அந்த பணம் எந்த வழியில வந்ததுன்னே தெரியாது. சோ இப்ப கூட இந்த அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடியில இதுல எத்தனை கோடி இந்த கடத்தல் மன்னன், போதை கடத்தல் மன்னன் கிட்ட இருந்து வந்தது அப்படின்றது தெரியாது. இந்த டீட்டெயிலாம் பேங்க் வந்து யார் வாங்கினாங்க, யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு அந்த டிரான்சாக்சனை ரிலேட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த டீட்டெயில் தெரிஞ்சிடும். ஸோ அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா எஸ்பிஐ வந்து ஜூன் வரைக்கும் டைம் கேட்டாங்க. ஆனா கோர்ட் வந்து இல்ல இல்ல நீங்க இமீடியட்டா கொடுக்கணும்னாங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்க, யாரெல்லாம் பாண்டு வாங்கி எந்த அமௌண்ட்டுக்கு பாண்டு வாங்கியிருக்கிறாங்க, எங்க போயிருக்குன்னு கொடுக்குறாங்க. அது யார் யாரு எங்கெங்க போச்சு அப்படின்றத ரிலேட் பண்ண ஆரம்பிச்சா எல்லாருக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும்.
கண்டிப்பாக.
சோ அதாவது இதற்கு முன்னாடி இப்படி கள்ள பணத்தை, அதாவது கருப்பு பணத்தை கட்சிகளுக்கு கொடுத்தத நீ வந்து பாண்டா கொடுக்கும் போது அவன் போய் பேங்க்ல போய் வாங்க போறான். சோ அபிஷியலா வருது, அபிஷியலா கட்சிகளுக்கும் வரும். இப்ப கட்சிகள் வந்து தேர்தல் நேரத்துல செலவு பண்ணும் போதும் அவங்க வந்து கேஷா கொடுக்காம இப்ப வந்து ஒரு டிஜிட்டல் வேன் வந்து ஒண்ணு ஹையர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு அதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், ஒரு பத்து நாள்னா அவனுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்கணும். அந்த அஞ்சு லட்ச ரூபாவும் இவன் செக்கா கொடுக்க முடியும். கட்சிகளும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அபிஷியலாவே வந்து பே பண்ண முடியும்.
சார், அதனாலதான் வந்து நீங்க Annamalai அவர்கள் நேத்து Press meetல கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லும் போது சொல்லியிருந்தாரு, நாங்க எங்களுடைய உள்ளாட்சி தேர்தல்ல வந்து எல்லாருக்கும் செக் தான் கொடுத்தோங்கிறதுக்கு எங்க கிட்ட ப்ரூஃப் இருக்கு, ஏதாவது ஒரு கட்சி அப்படி சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லிட்டு.
இது வந்து ஒரு நல்ல
எப்படி இவ்வளவு பெரிய ஒரு டிரான்ஸ்பரன்சிய ஒரு தேசிய கட்சியால கொண்டு வர முடியுது? ஆனால் ஒரு மாநிலத்துல நாங்க தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி அறுபது வருடங்களுக்கு மேலாக ஆட்சியில இருக்கக்கூடியவங்களால இந்த டிரான்ஸ்பரன்சிய கொண்டு வர முடியலங்கிறதையும் மக்கள் யோசிச்சு பார்க்கணும் சார்.
இல்ல, மக்கள் வந்து இதை வந்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை வந்து இந்த அரசியல்வாதிகள் தான் மக்களை வந்து குழப்ப பாக்குறாங்க. மக்களுக்கு ஒரு தெளிவு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் Annamalai வந்து பேசுறாரு, உங்களை மாதிரியான ஆட்கள் வந்து எடுத்து சொல்றாங்க. சோ அதுல வந்து மக்களுக்கு வந்து ஒரு புரிதல் இருக்கு, ஒரு தெளிவு இருக்கு. அதாவது இந்த கோர்ட்டும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து நீங்க சட்டவிரோதம், இதை பண்ணவே கூடாதுன்னு சொல்லல. அதாவது இதை நீங்க டிரான்ஸ்பரண்டா பண்ணுங்க, யாரெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லுங்க, இதை இன்னும் பெட்டர் வேயா பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. சோ இதை இன்னும் பெட்டர் வேவா பண்ணணும், இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். அதாவது கோர்ட்டு சொல்லக்கூடிய அவர்களுடைய எதிர்பார்ப்பையும் வந்து நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னா இதற்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட் வேணும். இது வந்து ஒரு தனி நபரால எடுக்க முடியாது. சோ அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஏன் modi அவர்கள் சொல்றாரு நானூறுக்கும் மேலாக நானூறுக்கும் மேலாக இந்த மாதிரியான புரட்சிகரமான இந்தியாவுக்கு இந்தியாவை முன்னேற்றக்கூடிய நல்ல திட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னா நீங்க வந்து ஃபுல் மெஜாரிட்டியில இருக்கணும். சோ இதெல்லாம் இந்த மாற்றம்லாம் வரணும் அப்படின்னா இந்த மாற்றம் யார் கையில இருக்கு? modi அவர்கள் கையில இல்ல, Annamalai அவர்களுடைய கையில இல்ல. இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய கையில தான் இருக்கு. உங்களுடைய இந்த ஒரு விரல், இந்த ஒரு விரலால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய புரட்சியே பண்ண முடியும். சோ வரக்கூடிய தேர்தல்ல நீங்க தேர்தல் அந்த வாக்கு பெட்டியில போன உடனே நீங்க முதல்ல பார்க்க வேண்டியது தாமரை. அந்த சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அதே மத்திய அரசாங்கம் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததுன்னா மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா நல்ல திட்டங்களும் எல்லா நலத்திட்டங்களும் விரைவாக, அதாவது எந்த ஒரு லீக்கேஜும் இல்லாம அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம். அதுதான் ரொம்ப முக்கியம்.
அதுதான் ரொம்ப முக்கியம். டெல்லியில ஒரு ரூபாய் கொடுத்தா Chennai க்கு வரும்போது அது அஞ்சு காசு தான் வருது, ஆறு காசு தான் வருதுன்னு சொன்ன கதையெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். டெல்லியில ஒரு ரூபாய் கொடுத்தா அதே ஒரு ரூபாய் உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா இன்றைக்கு வரைக்கும் அந்த மாதிரியான டிரான்சாக்சனை பண்ணக்கூடியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரதமர் modi அவர்கள். அவர்கள் ஆளக்கூடிய அந்த பாஜக ஆட்சி, அதே ஆட்சி மீண்டும் வரணும் அப்படின்னா அது மக்களால் மட்டும்தான் முடியும். அதை செய்வார்கள் என்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம் மேடம். ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.